Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 6 8வது வசனம் 9வது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார் என்று தாவீது சொல்வதை பார்க்கிறோம். தாவீது சந்தித்த பிரச்சனை என்னவென்றால், அவருடைய சரீரம் பலனற்று போனது, அவருடைய ஆத்துமா மிகவும் வியாகுலப்பட்டது, அவர் துயரத்தினாலே அவருடைய கண்கள் குழி விழுந்து போயிற்று. அவர் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின போது, ஜெபித்த போது, ஆண்டவருடைய இரக்கத்திற்காகவும் அவர் தம்மை விடுவிப்பதற்காகவும் அவர் தம்மை ரட்சிக்க வேண்டும் என்பதற்காகவும் ஆண்டவரை நோக்கி அவர் ஜெபித்திருப்பதை இந்த வேத பகுதி நமக்கு விளக்கி காண்பிக்கிறது. தாவீது எப்படி ஜெபித்தார்? சங்கீதம் 6:6 வாசிக்கிறோம். பெருமூச்சினால் இளைத்து போனேன், ரா முழுவதும் என் கண்ணீரினால் என் படுக்கை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன். இப்படி ரா முழுவதும் அழுத இந்த அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டாராம். இன்றைக்கு ரா முழுவதும் ஒரு பிரச்சனைக்காக நீங்கள் அழுது ஜெபம் பண்ணுகிறீர்களா? விண்ணப்பம் பண்ணுகிறீர்களா? உங்க அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டு தாவீதுக்கு விடுதலையை தந்தவர், தாவீதை ரட்சித்தவர், தாவீதுக்கு ஆசீர்வாதத்தை தந்த தேவன் உங்க வாழ்க்கையிலும் நிச்சயம் செய்வார். இந்த நாளில் உங்க அழுகைக்கான சத்தம் கேட்கப்பட்டு பதில் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.